ஹாய் நல்லா வணக்கம், welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிட்டு இந்த வண்டியோட டீடைல்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம sigaram seconds சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோவும் ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகும். நீங்கள் எல்லா வீடியோ ஈஸியாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், டயர் கண்டிஷன், தொட்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன்றா பேக் டு பேக் காமிச்சிட்டே வரேன். நீங்கள் அதை தெளிவாக பாருங்கள். வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. இப்போ வண்டியோட அண்டர்சேஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. அதையும் நீங்கள் தெளிவாக வீடியோவில் பாருங்கள். எல்லா டயருமே காமிச்சிருப்பேன், அதை நீங்கள் தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் சிங்கிள் ஓனர், ஜஸ்ட் ஒன்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிள், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நெகசிபிள் தான், நேரில் வாங்க, கண்டிப்பாக முன்ன பின்ன பேசி அனுசரிச்சு தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.